தவாக செயற்குழு கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி குறித்து முக்கிய முடிவுகள். தற்போதைய சூழலில் திமுகவுடன் கூட்டணி தொடருமா? vijay குறித்து கடுமையாக சாடிய தி.வேல்முருகன். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் செயற்குழு கூட்டமானது நேற்று கடலூரில் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான தி.வேல்முருகன் மற்றும் அனைத்து தலைமை மற்றும் மாவட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி மற்றும் தேர்தல் நடவடிக்கை குறித்து ஆலோசனைகள் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த செயற்குழுவில் தமிழீழத்தில் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக அரங்கேறிய இனப்படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சர்வதேச அளவில் சுதந்திரமான நம்பகத்தன்மை வாய்ந்த விசாரணை நடத்த ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு போதிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் மற்றும் தமிழ்நாட்டில் பெரும் சீரழிவை ஏற்படுத்தும் ஹாப்பி ஸ்ட்ரீட் போலி திருமண கொண்டாட்டங்கள், பிக் பாஸ் நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் மற்றும் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் பன்னாட்டு நிறுவனங்களில் எண்பது சதவீத விழுக்காடு வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கே வழங்க வேண்டும் மற்றும் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் சாலை நிகழ்ச்சிகளுக்கு முற்றிலுமாக தடை விதிக்க வேண்டும் என்பது போன்ற மக்களின் முக்கிய மற்றும் நீண்ட நாள் கோரிக்கைகள் குறித்து இருபத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி கட்சியின் உட்கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே திமுக கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் அவர்களுக்கும் கடந்த சில காலங்களாக சிறு சிறு உரசல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் தேர்தலின் போது கூட்டணியில் மாற்றம் ஏற்படுமா என்பது குறித்து செயற்குழு கூடி முடிவெடுக்கும் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது செயற்குழுவும் நடந்து முடிந்துள்ளது. செயற்குழு நிறைவுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அக்கட்சியின் தலைவர் velmurugan கூட்டணி குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்று கூறினார். இருப்பினும் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுடன் ஒருபோதும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி வகிக்காது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் பேசிய அக்கட்சியின் தலைவர், இந்த கால இளைஞர்கள் அரசியல் அனுபவங்கள் இல்லாமல் ஒரு மாநிலத்தின் தலைவரை களத்தில் தேடாமல் திரையில் தேடுவது மிகுந்த மன வருத்தத்தை அளிப்பதாகவும், கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறாமல் அவர்களை தான் இருக்கும் இடத்திற்கு அழைத்து பேசுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் கடுமையாக சாடினார்.